திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறார் மேஷ ராசியில் இருந்த குரு பகவான் அதாவது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன் காலபுருஷனுக்கு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார் இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்ருக்கும் இந்த பயிற்சியினுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்னுடைய ஜோதிட குருமார்களையும் அதே போல் ஆன்மீக குருமார்களையும் வணங்கி இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது மனதால் உண்மையாக எப்படி நாங்கள் ஜோதிடர்கள் குரு பயிற்சி குரு மாறுனால் ஒரு ஜாதகருக்கு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்ல போகிறேன் இது நீங்கள் உங்கள் ஜாதக ரீதியாகவே நீங்கள் எடுத்து பார்த்து கொள்ளலாம் உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல குருவினுடைய பார்வை இருக்குது குரு பகவான் எந்தெந்த இடத்தை பார்க்கின்றார் அவர்களுடைய குருவிற்கு என்னென்ன இடங்கள் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்து நீங்களே தெரிந்து கொள்ளும் அளவிற்கு ரொம்பவும் எளிமையான முறையிலையும் கொடுக்க போகிறேன் இப்போ பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு மாற போகிறார் உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் குருவினுடைய நல்ல பார்வைகள் நல்ல நிலையை சொல்லக்கூடிய ஒரு கட்டம் அதாவது குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவோம் குரு சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம் எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் உங்கள் ஜாதத்தில் இப்போ தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் குரு பார்வை இருக்கும் பொழுது நீங்கள் போய் அந்த தோஷம் நிவர்த்தி பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது உண்மை பரிகாரமாக இருந்தாலும் சரி வழிபாடுகளாக இருந்தாலும் சரி குரு பார்வை இருக்கும் பொழுது அந்த வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது அந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது அந்த முற்றிலும் நூறு சதவீதம் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது இப்போ மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி விருச்சகம் மற்றும் மகரம் இந்த ராசிக்கு குருவினுடைய நல்ல தன்மைகள் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்குது இந்த ராசியில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறது நோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்போது அந்த கிரகத்துக்கு அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை நிச்சயமாக கொடுக்கும் அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அல்லது அந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு உதவிகளும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்கிறேன் இது லக்னத்திற்கும் பொருந்தும் அதனால லக்ன ரீதியாகவும் நீங்கள் இதை வந்து லக்னத்திற்கு நூறு சதவீதமும் ராசிக்கு எண்பது சதவீதம் இந்த பயிற்சி அமையும் லக்னம் அப்படிங்கிறது உயிர் ராசி அப்படிங்கிறது உடல் அப்போ உயிர் உடல் ரெண்டுமே உங்களுக்கு நமக்கு வேணும் இல்லையா அப்போ லக்னத்துக்கும் பார்த்துக்கோங்க ராசிக்கும் பார்த்துக்கோங்க அப்போ எந்த மாதிரி இருக்குன்றது நீங்கள் ஈக்குவல் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் அதே போல ஒரு ஒன்பது கிரகங்கள் இருக்காங்க இல்லைங்களா இந்த ஒன்பது கிரகத்தில் ஒரு நாலு கிரகத்துக்கு மேலே உங்களுக்கு குரு பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் ச இந்த வருடம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகுந்த யோகமுள்ள பயிற்சியாக இருக்கும் அல்லது நாலு கிரகத்திற்கு கீழே அதாவது மூணு இரண்டு ஒரு கிரகத்தை மட்டும் பார்க்குறாங்க அப்படின்னா மீடியமான பலன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்க எந்த கிரகத்தையுமே பார்க்கல அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னாலும் பயப்பட வேண்டியதில்லை இந்த குரு உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கெட்ட கட்டத்தை பார்க்கின்றாரோ அதனுடைய தன்மைகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அந்த கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும் அந்த கட்டமும் அந்த கட்டத்துக்கு உண்டான பலன்களும் நிச்சயமாக உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தன தனம் அப்படின்னா நம்ம பணம் மட்டும் எடுத்துக்கக்கூடாது தனக்காரகன் மற்றும் புத்திரக்காரகன் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு புத்திரன்னா குழந்தையை நாம் இந்த ரெண்டுக்கு மட்டும் குருவை நம்ம எடுத்துக்கக்கூடாது பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயர் பதவி ப்ரமோஷன் கோடீஸ்வர யோகம் எல்லாமே குரு பகவான் தான் ஒரு ஜாதத்தில் குரு நல்லா இருந்தால் அவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் தின தின வருமானம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது சந்திரன் நல்லா இருக்கணும் இல்லைங்க மாத வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே வந்து சுக்ரன் மூணு கிரகம் பணத்தை கொடுக்குங்க சந்திரன் சுக்ரன் குரு இவங்க மூணு பேர் தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தின வருவாய் சந்திரன் அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்கள் மாத வருவாய் எல்லாமே சுக்கரன் கோடியாக கோடிக்கோடியாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது குருதான் அப்போ அப்போது குருதான் கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார் அப்போ இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டு அவங்க நிச்சயமாக கோடீஸ்வரராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை சேர்த்தி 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 வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை பெருக்கிக் கொண்டே இருக்கிறது தான் குரு பகவான் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நமக்கு பணத்துக்கு மட்டும் இல்லை சுப நிகழ்ச்சி குழந்தை திருமணம் வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களும் அவர்தான் ஒரு ஒரு நிகழ்ச்சி வீட்டில் நடக்குது குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சியே நடக்கும் குரு பார்வை இருக்கும் அது நடக்கும் கோச்சார ரீதியாக வருட வருடம் மாறுது இல்லைங்களா அப்படி மாறி வரும் பொழுது தான் அந்த குருவினுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும் அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம ஜாதகத்தில் அனைத்து நன்மைகளும் ஒரு ஜாதகருக்கு நடக்குது அப்படின்னா அந்த குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது அந்த குருவும் உங்கள் இருக்கும் நல்லாயிருக்கும் திதிசூன்யமாகவோ பாதகமாகவோ பாவ கிரகங்களோட சேர்ந்து அது க மறைந்தோ கெட்டு போய்விட்டால் அந்த குருவினுடைய வேலை கொஞ்சம் குறையுமே தவிர தாமதமாகுமே தவிர உங்களுக்கு உண்டான தன்மையை கொடுத்து விடுவார்கள் இருப்பினும் குரு உங்கள் ஜாதத்தில் நல்லா இருக்கணும் அதுதான் முற்றிலும் உண்மை இப்போ கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது குரு எப்பொழுதுமே யார் எல்லாருக்குமே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருப்பார் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அவருடைய பார்வைகள் எப்படி இருக்குது அவருடைய தன்மைகள் எப்படி இருக்குது ஒவ்வொரு லக்னத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம் முழுமையாக பார்க்கலாம் சிம்ம ராசிக்குண்டான குரு பகவானுடைய பயிற்சி பழங்களை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் சிம்ம ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா பத்தாம் இடம் பத்தாம் இடத்தில் நிச்சயமாக ஒரு கிரகம் இருக்கணும் ஆனால் பத்தில் குரு வரும் பொழுது பதவி பறிபோகும் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு ஆனால் அது அப்படி கிடையாதுங்க பதவியெல்லாம் பறிபோகாது உட்காந்து வேலை செய்கிறதுக்கும் கூட நேரம் இருக்காது அதாவது சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது உட்காந்து அந்த கல்லாப்பட்டியில் உட்காந்து கணக்கு வழக்கு எழுதுறதுக்கு நேரம் இருக்காது அந்தளவுக்கு உழைப்பு ஜாஸ்தியாக இருக்கும் வேலை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் கூட நேரம் இருக்காது உட்காறதுக்கும் கூட நேரம் இருக்காது அந்த சேர் சேர் தான் பதவின்னு சொல்லுவோம் அந்த சேர்ல உட்கார்றதுக்கு கூட நேரம் இருக்காது அப்படின்னு சொல்கிறது தான் பத்தில் குரு வர வரக்கூடிய காலகட்டங்கள் பதவி பறி போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு இப்போ பத்தாம் இடத்துல குரு இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் தொழில் ஒரு வளர்ச்சியை கொடுத்துருவார் புதிய தொழிலை அமை அமைச்சு கொடுத்துருவார் உங்களுடைய தொழிலில் உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது உங்கள் குழந்தைக்கு அது அப்படியே கண்டினியூவாக வர மாதிரி ஒரு அமைப்பு எல்லாமே இந்த பத்தில் குரு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக நடக்கும் இது வந்து பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு பத்தாம் இடத்தில் குரு இருந்தால் இது நடக்கும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு இப்போ ஒவ்வொரு கிரகமும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இந்த ஆறு ராசி கட்டங்கள் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டங்களில் உங்களுடைய லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இருந்து விட்டால் சூரியன் இந்த குருவினுடைய பார்வையில் இருந்து விட்டால் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு ப்ரமோஷன் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு நல்ல அங்கீகாரம் உங்களுக்கு அப்படிங்கிறது எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா உங்களுக்கு சனி வந்து உங்களுடைய ராசியை பார்த்துட்ருக்காரு இல்லைங்களா அப்போது கண்டச்சனையும் உங்கள் ராசியை பார்த்துட்டும் இருக்கார் அப்போ சூரியன் வந்து இதில் ஆறு ராசி கட்டங்களை எங்காவது இருந்துட்டால் ஓரளவுக்கு அந்த கண்டச்சனையினுடைய பாதிப்புகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அடுத்து இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் பணம் வரவு உண்டு பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் குடும்பம் அமைந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை ஏன்னா அது குடும்பஸ்தானம் இரண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம் தனஸ்தானம் அப்போ குடும்பத்தை அமைத்து கொடுத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது விதி அதனால குடும்பம் அமைந்தே தீரும் அப்படிங்கிறது நிச்சயமாக மாற்றமே இருக்காது அடுத்தவங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்போ லாபஸ்தானாதிபதியும் புதனே ஆகிறதுனால அதிகமான லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இரண்டாம் திருமண அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து மூன்று மற்றும் பத்தாம் அதிபதி இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக என்ன மாதிரி இருக்குங்க தொழில் வளர்ச்சிகள் உண்டு தைரியமும் ஒரு தொழில் பண்ணுவாங்க இத்தனை நாள் பயந்துட்டு இருந்தாலும் கூட சரி என்னடா என்ன நடக்கும் பாத்தர்லாம் இறங்கி பார்த்தரலாம் எப்படி இருக்குங்கிறத நம்ம செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அதே போல் உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் காரிய ஜெயங்கள் உண்டாகும் எந்த காரியம் செஞ்சீங்கன்னாலும் அதில் ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் தொழில் வளர்ச்சி உண்டு புதிய தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுலேயும் மாற்றமே இல்லை பத்தாம் இடம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த இடம் அப்படிங்கிறது மாமியாரை சொல்ற இடம் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது மாமனாரை சொல்ற இடம் அப்போ அந்த இடத்தை குரு பார்த்தால் மாமனார் மாமியார் கூட உங்கள் தொழில் உதவி செய்வாங்க அப்படிங்கறதுலேயும் கூட மாற்றம் இல்லை அடுத்து நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி அப்பா உதவிகளும் அம்மா உதவிகளும் பூர்வீக சொத்துக்களும் நிச்சயமாக கிடைக்கும் வீடோ மனைகளோ சொத்துக்களோ கண்டிப்பாக வாங்க வேண்டிய ஒரு அமைப்பு உண்டு அதே போல வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் உயர்கல்வி சார்ந்த படிப்புகள் தீர்த்த யாத்திரை நல்ல குரு அமைவது அப்படிங்கிறதெல்லாம் இந்த செவ்வாயை குரு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் நிச்சயமாக கிடைக்கும் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே நாலாம் இடம்தான் அப்போ அந்த செவ்வாயை குரு பார்த்தால் அவர்கள் மூலமாக கூட உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அடுத்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் வீட்டில் இருக்கார் அஞ்சு புடையவர் பத்தாம் வீட்டில் இருந்தால் குழந்தைகளுக்கும் ஒரு தொழில் அமையும் அல்லது குழந்தைகள் மூலமாக ஒரு வருமானம் குழந்தைகள் மூலமாக ஒரு தொழில் அமையக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அஞ்சு பத்து தொடர்பு ஏற்பட்டாலே உங்களுடைய குல தெய்வம் உங்களுக்கு உங்களுடைய தொழிலுக்கு உதவி செய்யும் அல்லது குல தெய்வத்திற்கு ஏதாவது நீங்கள் கோவில் கட்டுமான பணிகளுக்கோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் குல தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை தேட வேண்டிய ஒரு சூழ்நிலையிலும் கொடுத்து விடுவார் குல தெய்வம் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் வாசம் செய்யும் அப்படிங்குறதில் மாற்றமே இல்லை அஞ்சு பத்து தொடர்பு ஏற்பட்டால் குடும்ப நபரோடையே சேர்ந்து தொழில் பண்ண வேண்டிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடும் அப்போ அவரே எட்டாம் மதிபதியும் ஆகிறாரு ஏன்னா அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டம் அப்போ அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்போ எட்டாம் அதிபதியாக பத்தில் இருந்தால் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதியதாக புதிய நபர்களை சேர்த்த வேண்டாம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் எட்டாம் நபர்கள் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்போ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடாதீங்க மறைமுகமாக தொழில் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்கும் அப்போ எட்டாம் அதிபதி பத்தில் அதாவது மறைவு ஸ்தானாதிபதி கேந்திரம் வரும் பொழுது ஒரு அவமானத்திற்கு அப்புறம் ஒரு தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி எட்டுனா அவமானம் அப்போ அவமானத்துக்கு அப்புறம் தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டு அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் இல்லை அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி கடன் விலகும் நோய் அகலும் நல்ல மருந்துகள் கிடைக்கும் அதே போல் அஞ்சாம் இடத்துக்கு தொடர்பு ஏற்படும் பொழுது குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் யாராவது ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் இந்த குருவை குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் மட்டும் குழந்தைக்காக செலவு பண்ணுங்கள் இல்லனா செலவு செய்ய வேண்டாம் அதே போல் உங்களுக்கு இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நோய் அகலும் நோய் சம்பந்தப்பட்ட நல்ல மருத்துவர் நோய்க்கான நல்ல மருந்துகள் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக நீங்களே தப்பு பண்ணியிருந்தாலும் இந்த காலகட்டங்களில் சனியை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அது சாதகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணத்தை சொல்கிறதுனால வீட்டில் கண்டிப்பாக திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சனி பகவான் மூலமாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து இப்படியே நம்ம ஒவ்வொரு விஷயங்களாம் நம்ம பார்த்தாச்சு இப்ப ஏழு கிரகத்துக்கும் பார்த்தாச்சு அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராகு கேதுக்கள் ராகு கேதுக்கள் உங்கள் ஜாதகத்துல எங்கே இருக்கின்றாரோ அதனுடைய தன்மையை குரு பார்க்கும் பொழுது அதிகப்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை பொதுவாக குரு ராகுவை பார்த்தால் ராகு கேதுவை பார்த்தால் அதனுடைய தோஷங்கள் விலகும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும் அது மட்டும் இல்லாமல் பெரிய பணம் அப்படிங்கிறது குரு ராகு சேர்க்கைக்கு உண்டு அப்போது ஏதாவது திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அதே போல் குரு கேதுவை பார்க்கும் பொழுது ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சித்திக்கும் அப்படிங்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல குருமார்கள் நல்ல ஒரு உங்களுக்கு ஆன்மீக குரு உங்களை வழிநடத்தி கொண்டு செல்லக்கூடிய ஒரு நல்ல குரு கிடைப்பார் அப்படிங்கிறதுலேயும் மாற்றமே இல்லை இப்போ நம்ம ராகு கேதுக்கள் ஏழு கிரகத்துக்கும் சொல்லியாச்சு குரு வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பண வரவு இந்த வருடம் முழுவதும் உண்டு அதே போல் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வீடு மனை சொத்து சுகங்கள் கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வேலை கிடைத்தே தீரும் வேலைக்கு ரொம்ப நல்லா ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் வேலை கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசில் வச்சுட்டு மூவ் பண்ணுங்கள் நிச்சயமாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உண்டு இதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எண்பது சதவீதத்திற்கு மேலே பளிதமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு வாழ்த்துக்கள் உங்களுடைய தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாமே தவிர எண்பது சதவீதம் பளிதம் வாய்ப்புகள் உண்டு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவுடிகளே சரணம்